கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு பயந்து நடுங்கி வாழும்போது ஒரு பெரிய வெற்றியை தேவன் நமக்கு தருகின்றார். ஆமென். சங்கீதம் 60:4 சத்தியத்தின் நிமித்தம் ஏற்றும்படியாக உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்தீர். ஆமென். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகள் கையில் ஒரு கொடியை கொடுக்கிறாராம். அந்த கொடி வெற்றி கொடியாக இருக்கிறது. அது ஆசீர்வாதத்தின் கொடியாக இருக்கிறது. அந்த கொடியை காணும் போது சத்துரு நடுங்குவான், துன்மார்க்கன் நடுங்குவான், சூனியங்கள், மந்திரங்கள், செய்வினைகள் நடுங்கும். கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளுக்கு என்ன ஒரு மேன்மை! கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகள் அந்த கொடியை ஏற்றும் போது வெள்ளம் போல சத்துரு வருவான். அந்த கொடியை கண்ட உடனே அவன் பின்னிட்டு ஓடி போய் விடுவான். அந்த கொடி ஜெய கொடியாக, ஆவியானவரின் அபிஷேகத்தின் கொடியாக மாறிவிடுகிறது. அதை பார்த்த மாத்திரத்திலே துஷ்ட கிரியைகள், இருளின் ஆதிக்கங்கள், துரைத்தனங்கள், அதிகாரங்கள் செயலிழந்து விடுகிறது. ஆமென். உண்மைதான். நீங்களும் ஒருவேளை பல்வேறு போராட்டங்களின் வழியாக கடந்து போகிற ஒரு நபராய் இருப்பீர்களானால் முதலாவது கர்த்தருக்கு பயந்து வாழுங்கள். உங்களுக்காக அவர் ஜெய கொடி ஏற்றுவார். ஆமென். நீங்களும் சத்திய கொடியை எல்லா இடத்திலும் ஏற்றிச் செல்லுங்கள். ஆமென். அபிஷேகத்தின் கொடியை ஏந்தி செல்லுங்கள். ரட்சிப்பின் கொடியை ஏந்தி செல்லுங்கள். அல்லேலூயா என்ற கொடியை ஏந்தி செல்லுங்கள். துதியின் கொடியை ஏந்தி செல்லுங்கள். சத்திய கொடியை ஏந்தி செல்லுங்கள். சத்தியத்துக்கு சாத்தான் கட்டுப்படுவான். அபிஷேகத்துக்கு சாத்தான் கட்டுப்படுவான். அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிக்கப்படும். எனவே நீங்கள் ஜெயக்கொடியை ஏற்றி சாத்தானுடைய சாம்ராஜ்யத்தை அழித்து தேவனுக்கு மகிமையை கொண்டு வருவீர்கள். ஆமென். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் பயந்து நடக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கொடியை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில். ஆமென்.